ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா. ஷிரடியில் வாழும் காலகட்டத்தில் பாபாவை பார்க்க எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்திருப்பாங்க. ஆனால் பாபாவே ஒரு பக்தருக்கு ஷிரடியில் துவாரகமாயில் அமர்ந்து கடிதம் போட்டு நான் உன்னை பார்க்கணும், நீ ஷிரடிக்கு வா அப்படின்னு பாபா அழைச்சாரு. அப்படிப்பட்ட பக்தர் யார்? அதே போல் அந்த பக்தருக்கு பாபா கொஞ்ச நாள் கழித்து ஷிரடியிலிருந்து இரண்டு பக்தர்களை அனுப்பி பாபாவுடைய புகைப்படத்தை பாபா கொடுத்து அமைச்சிருக்காரு. அதே நேரத்தில் அந்த புகைப்படத்தை பெற்ற பிறகு அந்த பக்தருக்கு பாபா கடிதம் மூலம் சில குறிப்புகள் கொடுத்துருக்காரு. அந்த கடிதத்தில் பாபா சொன்னது, நான் இனிமேல் உன் கூட உன் வீட்டில் தான் இருக்க போகிறேன், இனிமேல் நீ என்னை தேடிக்கிட்டு ஷிரடிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு பாபா சொல்லியிருப்பார். யார் அந்த சாய் பக்தர்? எதற்காக பாபா கடிதம் போட்டு ஷிரடிக்கு அந்த பக்தரை அழைச்சாரு? அதே நேரத்தில் ஒரு வருஷம் கழித்து பாபா இப்போ பார்க்குறீங்களே இந்த புகைப்படத்தை இரண்டு பக்தரை அனுப்பிச்சு அந்த பக்தரை தேடி போய் கொண்டு போய் ஏன் கொடுக்க சொன்னார்? பாபாவுக்கும் இந்த பக்தருக்கும் உள்ள ருணால பந்தம் என்ன? இந்த புகைப்படம் இப்போ எந்த ஊரில் இருக்குது? அதே போல் பாபாவுடைய பக்தர் இப்போ பார்க்குறீங்கள இவருடைய பேர் என்ன? எல்லாத்தையும் இந்த வீடியோ பதிவில் ஒன் பை ஒன்னாக நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். சாய்ராம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு. நீங்கள் அடுத்த முறை ஷிரடிக்கு போகும்பொழுது பாபாவுடைய சமாதி மந்திரில் இப்போ பார்க்குறீங்களே இந்த சாய் பக்தருடைய புகைப்படம் இருக்கும். இந்த வீடியோ பதிவு ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவாக அமையும். சாய்ராம். இப்போ நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். சாய்ராம். சாய்ராம், நம்ம பாபாவுடைய பக்தர்களில் மிக முக்கியமான ஒரு பக்தர் தான் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோவில் சதாசிவ ராவ் நாயக் என்கின்ற பாபாவுடைய பக்தர். இவர் பாபா மேலே அளவு கடந்த நம்பிக்கையும் பக்தியும் பாபா மேலே வச்சிருக்காரு. அனுதினமும் பாபாவை வணங்கிட்டே இருப்பார். இவருடைய சொந்த ஊர் பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்தில் அர்தா என்ற இடத்துல இவர் வசிக்கிறார். சேரம். இவருடைய தொழில் பார்த்திங்கன்னா மளிகை சாமான் பொருட்கள் விற்கக்கூடிய ஒரு மளிகை கடை வியாபாரியாக இவர் தொழில் பண்ணிட்டு வராரு. இந்த நிலையில் இவருக்கு ஷிரடியிலிருந்து ஒரு கடிதம் வருது. ஷிரடியிலிருந்து கடிதம் வந்த பிறகு அந்த கடிதம் இவர்கிட்ட வந்து சேருது. அந்த கடிதத்தை இவர் பிரிக்கிறாரு. பிரிக்கும் பொழுது தோரகமாயிலிருந்து பாபா கிட்ட இருந்தே ஒரு கடிதம் வந்திருக்கு. அந்த கடிதத்தை பார்த்த பிறகு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. அந்த ஆண்டே அவர் வந்து ஷிரடிக்கு போகிறாரு. சைரம். திரு சதாசிவ ராவ் ஷிரடிக்கு போன ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. ஷிரடிக்கு போயிட்டு பாபாவுடைய திருப்பாதத்தை தொட்டு வணங்கி அங்கு வந்து கொஞ்ச நாள் தங்கியிருக்காரு. பாபாவுடைய அருளாசியம் பெறுறாரு. அங்கிருந்து மீண்டும் அவர் வந்து மத்திய பிரதேசத்துக்கு புறப்படுறாரு. அங்கு அவருடைய சொந்த ஊர் அர்தாவில் மளிகை பொருள் வியாபாரம் செஞ்சுட்டே வராரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் ஷிரடிக்கு போன திரு சதாசிவ ராவ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் பாபா ஒரு அற்புதத்தை நிகழ்த்துறாரு. அந்த அற்புதத்தில் பாபா என்ன சொல்ல வராருன்னா, தசாநவமி அந்த நாளில் பாபா வந்து ஷிரடியில் அவருடைய புகைப்படம், பெரிய புகைப்படம் இப்போ நம்ம காட்டுறோம் பாருங்கள் இந்த வீடியோ பதிவில். இந்த புகைப்படத்தை ரெண்டு நபர்கள் பாபாவுடைய பக்தர்களை பாபா தோரகமாய்க்கு அழைக்கிறாரு. அப்படி அழைச்சிட்டு இப்போ நம்ம பார்க்குறோம்ல இந்த புகைப்படத்தை பாபா அந்த ரெண்டு பக்தர்களாண்ட கொடுக்குறாரு. அந்த ரெண்டு பக்தருடைய பேர் பார்த்தீங்கன்னா பாலராம், முக்தாராம். அந்த பக்தராண்ட பாபா இந்த புகைப்படத்தை கொடுத்துட்டு, நீங்கள் உடனடியாக மத்திய பிரதேசத்தில் இருக்கிற அர்தாவுக்கு போங்க, அங்கே போயிட்டு என்னுடைய பக்தரான திரு சதாசிவ ராவ் கிட்ட இந்த புகைப்படத்தை நான் வந்து கொடுத்ததா நீங்கள் போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாபா அந்த இரண்டு நபர்களை ஷிரடியிலிருந்து மத்திய பிரதேசத்துக்கு அரிதாவுக்கு அனுப்புகிறாங்க. அந்த பக்தர்களும் அங்கே போயிட்டு சதாசிவ ராவ் கிட்ட இந்த புனிதமான பாபாவுடைய புகைப்படத்தை கொடுக்குறாங்க. அந்த நாள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேலைக்கிழமை தசாநவமி. அந்த புனிதமான நாளில் பாபாவுடைய இந்த புனிதமான புகைப்படம் திரு சதாசிவ ராவ் கிட்ட வந்து சேருது. இந்த புகைப்படம் வந்த பிறகு அவர் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாரு. சைரம், இந்த புகைப்படம் வந்த பிறகு உடனே கையோட இன்னொரு கடிதம் ஷிரடியிலிருந்து பாபா கிட்ட இருந்து ஒரு கடிதம் திரு சதாசிவ ராவுக்கு வந்து சேரும். அந்த கடிதத்தில் பாபா சொன்ன விஷயம் என்னன்னா, நான் உன்னை தேடிட்டு ஷிரடியிலிருந்து உன் வீட்டுக்கே நான் வந்துட்டேன், இனிமேட்டு நீ என்னை தேடிக்கிட்டு ஷிரடிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் இந்த புகைப்படத்தை வச்சு நீ வணங்கு, அதுவே போதும், ஷிரடிக்கு நீ வர வேண்டாம் அப்படின்னு பாபா அந்த கடிதத்தில் சொல்லியிருப்பார். இவரும் பாபாவை தொடர்ந்து வணங்கிட்டே இருப்பார். இப்படியே காலங்கள் வெகுவாக போகும். கரெக்டாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருடம் இவர் வந்து பார்த்திங்கன்னா பாபாவுடைய பெரிய பக்தர் திரு சதாசிவ ராவ் வந்து மரணம் அடைஞ்சிருப்பார், அதாவது சமாதி அடைஞ்சிருப்பார். இந்த புகைப்படம் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இந்த புகைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சாவது வருஷம் பாபாவே தன்னுடைய கைப்பட தன்னுடைய பக்தரான திரு சதாசிவராவுக்கு வந்து கொடுத்து அமைச்சிருப்பார். இந்த புகைப்படம் அந்த காலகட்டத்தில் ஷிரடியில் தீட்சத் வாதால வந்து இந்த புகைப்படம் வந்து வச்சுருந்தாங்க. சேரம், இந்த புகைப்படம் இப்போ எங்கே இருக்குன்னா இவங்களுடைய வம்சம், அதாவது திரு சதாசிவ ராவுடைய வம்சம் பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து இந்தூரில் இவங்க வசிக்கிறாங்க, இவங்களுடைய ஜென்ரேஷன் வசிக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாபா கொடுத்த இந்த அற்புதமான இந்த பொக்கிஷமான புகைப்படம் வந்து இப்போ அவங்க ஜென்ரேஷன் வீட்டில் வச்சுருக்காங்க. சைரம், நீங்கள் அனைவருமே ஷிரடிக்கு போவீங்க. அப்படி ஷிரடிக்கு போகிற மாதிரி இருந்தால் அடுத்த முறை பாபாவுடைய சமாதி மந்திருக்குள்ளே போகும் பொழுது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சமாதி மந்திரில் இடது பக்கமும் வலது பக்கமும் பாபாவுடைய பக்தர்கள் புகைப்படம் ஃபுல்லாக மாட்டியிருப்பாங்க. அந்த பக்தர்கள் புகைப்படத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்களே திரு சதாசிவ ராவ் இவருடைய புகைப்படமும் இருக்கும். இந்த வீடியோ வந்து பாபாவுடைய பக்தர்களுக்கு ஒரு சமர்ப்பணமாக இருக்கட்டும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.